விவசாயியோட நெல் வயல்ல ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டி குஞ்சு பொறிச்சு வாழ்ந்துச்சான் ஒரு நாள் அந்த தாய்க்குருவி இறதடி வெளியே போன சமயத்துல அந்த விவசாயி வந்த வயலை பார்த்து நெல் நல்ல பருவத்துக்கு வந்துருச்சு வெளியூர்ல இருந்து ஒரு இருபது ஆளுங்களை வர வச்சு அறுவடை பண்ணிடலான்னு தன்னோட மனைவி கிட்ட பேசிக்கிட்டே போனாராம் அதை கேட்டுக்கிட்டு இருந்த குஞ்சுங்க தாய்க்குருவி வந்த உடனே அழுதுகிட்டே விஷயத்த சொல்லிச்சுங்களாம் தாய்க்குருவி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துச்சான் அஞ்சு ஆறு நாள் கழிச்சு வழக்கம் போல தாய் குருவி இறதடி வெளியே போன சமயத்துல அந்த விவசாயம் அவங்க மனைவியும் வந்தாங்களாம் நெல் நல்லா முத்திருக்கு இதுக்கு மேல வெளியூர் ஆளுங்களை நம்பி பிரயோஜனம் இல்ல நம்ம ஊர்லயே ஒரு பத்து பேரை வச்சு அறுவடை பண்ணலான்னு பேசிக்கிட்டே போனாங்களாம் அத கேட்ட குறிஞ்சுங்க தாய் குருவி வந்த உடனே அழுதுகிட்டே சொல்லிச்சான் அப்பவும் அந்த தாய் குருவி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி தூங்க வச்சுச்சான் திரும்ப ஒரு அஞ்சு நாள் கழிச்சு விவசாயமும் அவங்க மனைவியும் வந்து இதுக்கு மேல நெல்ல அறுக்காம விட்டா எல்லாம் வீணா போயிடும் வெளியாளுங்களை நம்பி பிரயோஜனம் இல்ல நடக்கிறது